வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் எண்பத்தி ஒன்று, தனி மனிதனும் சமூகமும். சமூகத்தின் ஓர் உறுப்பே உலகில் உள்ள தனி மனிதன் என்று எவரும் உணர்ந்து கொண்டால் சமூகத்தின் கூட்டுறவில் இன்பம் துன்பம் சரிசமமாய் அனுபவிக்கும் சகிப்பு உண்டாகும். சமூகத்திற்கு அவசியமாம் செயல்களல்லால் சதி ஏதும் எவருமே செய்யாவாறு சமூகத்தில் சூழ்நிலைகள் அமைந்துவிட்டால் சன்மார்க்க நெறியினிலே மனிதர் வாழ்வார். தனி மனிதரும் சமூகமும் ஒன்றினால் ஒன்று ஆக்கவும் காக்கவும் படுகிறார்கள். சமூகத்திற்கும் தனி மனிதருக்கும் இடையே உள்ள உறவு பிரிக்க முடியாத உறவு. ஒரு சமூகம் தனி மனிதரது நல வாழ்வில் அக்கறை காட்டாத பொழுது அந்த மனிதர்கள் அறிவிலும் சரி உடல் ஆற்றலிலும் குறைந்தவர்களாகிறார்கள். அதே போல தனி மனிதர்கள் தாங்கள் சேர்ந்து வாழுகின்ற சமூகத்தின் மீது அக்கறை கொள்ளாத பொழுது, சமூகத்தை அலட்சியம் செய்து வாழத் தொடங்கும் பொழுது அந்த சமூகம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறது. எனவே இளம் பருவத்திலேயே ஒவ்வொரு குழந்தைக்கும் நீ ஒரு சமூகத்தினுடைய உறுப்பு தான், இந்த சமூகத்தின் ஒரு அங்கம். நம் உடல்ல காலில் அடிபட்டால் கண்ணில் தண்ணி வருது, என்ன காரணம்? கண், கால் எல்லாமே இந்த உடலினுடைய பல அங்கங்கள். அதுபோல தனி மனிதர்கள் அனைவரும் சமூகத்தினுடைய பல அங்கங்கள் அல்லது உறுப்புகள். இந்த உண்மை உணர்ந்து கொண்டால் சமூகத்தின் கூட்டுறவில்தான் நாம் சரியாக வாழ முடியும். ஒரு மனிதனது செயலின் விளைவாக பலருக்கும் நன்மையோ தீமையோ வரும் என்கின்ற உண்மையை, மனிதனின் ஆற்றலை மனிதர்கள் உணர்ந்து கொண்டால் எப்பொழுதும் சமூக நலனை முன்வைத்தே செயல்படுகிற ஒரு அறிவில் உயர்ந்த சமுதாயம் உருவாகும். தனி மனிதர்களது அறிவை உயர்த்தும் பொழுது சமூகத்திற்கு அவசியமான நன்மை விளைவிக்கும் செயல்களை மட்டுமே தனி மனிதர்கள் செய்வார்கள். சமூகம் பாதிப்படைகிற எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு எவருக்கும் துணிவிருக்காது.
அதற்கு ஏற்ற வகையில் நாம் சமூகத்தில் சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்க வேண்டும். அப்பொழுது சன்மார்க்க நெறியில் மனிதர்கள் வாழ்வார்கள். சன்மார்க்க நெறியில் மனிதர்கள் வாழும் பொழுது ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டி நன்மையே செய்ய முற்படுவார்கள். அந்த சமூகம்தான் அறிவிலும் ஆரோக்கியத்திலும் சிறந்த சமூகமாக இருக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.